சி பி எஸ் இ தேர்வு கட்டணம் செலுத்த போதிய நிதி ஒதுக்கீடு செய்யாததால் மாணவர்கள் தேர்வு எழுத முடியாத நிலை. உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என மக்கள் உரிமை கூட்டமைப்பு வலியுறுத்தல். போக்குவரத்து விதி மீறல்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அபராதம் செலுத்தாதவர்கள் மீது நீதிமன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என புதுச்சேரி போக்குவரத்து தலைமையக எஸ் பி செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் இளைஞர் வெட்டி படுகொலை. புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தொழிற்பேட்டை பகுதியில் இளைஞர் வெட்டி படுகொலை. மேட்டுப்பாளையம் சாரணப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பாபு என்கின்ற டி பாபு என்பது தெரிய வந்துள்ளது. மேட்டுப்பாளையம் காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு டெங்கு பாதிப்பு. மூலக்குளத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு டெங்கு பாதிப்பு உறுதியான நிலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உடல் நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அமைச்சர் நமச்சிவாயத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் நேரில் சந்தித்து பேசி உடல் நலம் பற்றி விசாரித்தார். புதுச்சேரியில் சாலை விரிவாக்க பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து குழிக்குள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.